இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானார், எனக்கென்ன ஆனந்தம். இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானார், எனக்கென்ன ஆனந்தம். எந்தன் வாலிப காலமெல்லாம் எந்தன் வாழ்க்கையின் துணையானார். எந்தன் வாலிப காலமெல்லாம் எந்தன் வாழ்க்கையின் துணையானார். உம் நாமமே தழைத்தோங்க நான் பாடுவேன் உமக்காக. இந்த இதயமே உமை பாடும், இந்த நினைவுகள் உமதாகும். இந்த இதயமே உமை பாடும், இந்த நினைவுகள் உமதாகும். இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானார், எனக்கென்ன ஆனந்தம். இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானார், எனக்கென்ன ஆனந்தம். பெரும் தீமைகள் அகன்றோட, பொல்லா மாயைகள் மறைந்தோட. பெரும் தீமைகள் அகன்றோட, பொல்லா மாயைகள் மறைந்தோட, உமதாவியின் அருள் காண வரும் காலங்கள் உமதாகும். இந்த இதயமே உமை பாடும், இந்த நினைவுகள் உமதாகும். இந்த இதயமே உமை பாடும், இந்த நினைவுகள் உமதாகும். இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானார், எனக்கென்ன ஆனந்தம். இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானார், எனக்கென்ன ஆனந்தம். இந்த உலகத்தை நீர் படைத்தீர், எல்லா உரிமையும் எனக்களித்தீர். இந்த உலகத்தை நீர் படைத்தீர், எல்லா உரிமையும் எனக்களித்தீர். உம் நாமமே தழைத்தோங்க நான் பாடுவேன் உமக்காக. இந்த இதயமே உமை பாடும், எந்த நினைவுகள் உமதாகும். இந்த இதயமே உமை பாடும், எந்த நினைவுகள் உமதாகும். இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானார், எனக்கென்ன ஆனந்தம். இயேசு எந்தன் வாழ்வின் பெலனானார், எனக்கென்ன ஆனந்தம்.
தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இந்த வாரத்துல நம்ம ஒரு நல்ல ஒரு வார்த்தையை அடிப்படையாக வைத்து நம்ம ஜெபம் பண்ணலாம். வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். அன்னைக்கு அவருடைய ஜனங்கள் இஸ்ரவேல் என்று அழைக்கப்பட்டாங்க. இந்த நாளில் நம்மளை ஆவிக்குரிய இஸ்ரவேல்னு சொல்றாங்க. அந்த இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பது கர்த்தருக்கு பிரியம் என்று வேதத்தில் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ குறிப்பாக ஒரு மனுஷனை 100 மடங்கு ஆண்டவர் பிளஸ் பண்ணாராம். அது வித்தியாசமான ஒரு காரியம். நீ என்ன மெசேஜ்னா 100 மடங்கு ஆசீர்வாதம். என்ன மெசேஜ்? 100 மடங்கு ஆசீர்வாதம். வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க. ஆதியாகமம் 26:12-14 வரைக்கும். ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலனடைந்தான். அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. இவன் முற்பிதாக்களின் முதல் பிதாவாகிய ஆபிரகாமின் மகன். இவனைத்தான் ரெண்டாவது வருஷத்துல வைக்கிறாங்க. ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் சொல்றாங்க. ஈசாக்கு, இந்த ஈசாக்கை ஆண்டவர் 100 மடங்கு பிளஸ் பண்ணாராம். அந்த ஈசாக்கு தேசத்துல விதை விதைக்கும் போது ஆண்டு அந்த விதைகளை, அந்த விவசாயத்தை, இந்த பயிர்களை ஆசீர்வதித்தபடினால அவன் 100 மடங்காக ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டான் என்று திருமுறை கூறுகிறது. இந்த நாட்களில் நம்ம எல்லாருமே ஆவிக்குரிய ஜீவியத்தில் மாத்திரமல்ல, உலக பிரகாரமாகவும் ஆசீர்வாதமாக வாழணும்னு நினைக்கிறோம். அது தப்பே கிடையாது. காரணம், தேவனுடைய பிள்ளைகள் ஒருபோதும் வறுமையிலோ தரித்திரத்திலேயோ வாடக்கூடாது. எனக்கு பிடிக்கவும் செய்யாது. எனக்கு மாத்திரம் உங்க யாருக்குமே அது பிடிக்காது. ஆண்டவர் என்ன ப்ராமிஸ் பண்ணார்னு சொன்னால், ஈசாக்கின் மூலமாக தான் 100 மடங்கு ஆசீர்வதிக்கிற தேவன். அவர் ரெட்டிப்பா யோபு அவர் ஆசீர்வதிச்சாரு. 100 மடங்கு யோபு ஆசீர்வதிச்சாரு. 1000 மடங்கு இஸ்ரேல் ஜனங்களை ஆசீர்வதிச்சாரு. ரெபெக்கால கோடா கோடியா ஆசீர்வதிச்சாரு. எப்படி? அவர் யோபுவை 2 மடங்கு ஆசீர்வதிச்சாரு, ஈசாக்க 100 மடங்கு ஆசீர்வதிச்சாரு, இஸ்ரேல் ஜனங்களை 1000 மடங்கு ஆசீர்வதிச்சாரு. ரெபெக்கால அவங்க கூட பிறந்த சகோதரர்கள் பிளஸ் பண்ணாங்க, நீ கோடா கோடியாய் பெருகுவாயா என்று. அந்த ஈசாக்குடைய மனைவி ரெபெக்கால ஆண்டவர் ரொம்ப ஆசீர்வதிக்கிறாரு. அந்த அம்மா புருஷன் வீட்டுக்கு தாய் வீட்டிலிருந்து கிளம்பும் போது சொன்னாங்க, நீ கொடா கொடையா நீ என்ன செய்யணும் பெருகணும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வரைக்கும் யூதர்கள் அப்படிதான் பெருகிட்டே இருக்கிறாங்க, கோடி மடங்கு ஆசீர்வதிக்கப்படுறாங்க. இன்னைக்கு நீங்க உலகத்துல எந்த பிஸ்னஸே பாருங்க, அவங்க டாப் நம்பர் 1 இருக்கிறாங்க இல்லைங்களா? அது தேவன் கொடுத்த ஆசீர்வாதம். அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் ஏன் உங்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடாது? அவர் பொய்யுரையாதவர், பட்சபாதம் இல்லாதவர், நேற்று இன்றும் மாறாதவர். அவர் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் சிநேகிக்கிறாரு. ஆகவே நிச்சயமா இந்த மெசேஜை நீங்க கேட்குறீங்க இல்லைங்களா, நீங்களும் மனசுல நினைச்சுங்க, ஆண்டவரை நான் செய்யற வேலையில நான் 100 மடங்கு ஆசீர்வதிக்கப்படணும். யாரையும் ஏமாற்றக்கூடாது, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, கொள்ளையடிக்கக்கூடாது. நிச்சயமாகவே தேவனுடைய வார்த்தையில கவனிச்சு அதன்படி நீங்க செய்யும்போது நீங்க எங்க இருந்தாலும் சரி, தேவனால் உங்களை 100 மடங்கு ஆசீர்வதிக்க முடியும். பெஸ்ட் எக்ஸாம்பிள் யாரு? ஈசாக்கு. அந்த ஈசாக்கினுடைய சில காரியங்கள் நீங்க கம்பேர் பண்ணும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கை வரலாறு ஈசாக்கு போல இருக்கும். நம்ம எல்லாத்துக்கும் ரோல் மாடல் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. ஒவ்வொருத்தவங்க வாழ்க்கையிலையும் அவர் செய்யக்கூடிய காரியங்கள் தன்னை வெளிப்படுத்துவதானே இருக்கணும். முதல்ல சொல்றேன், கேளுங்க. ஆதியாகமத்தின் புத்தகம் 22:1 நீங்க 12 வரைக்கும் நீங்க படிச்சு பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஆபிரகாம்கிட்ட ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய மகனை நீ போய் என்ன செய்யணும், மோரியா தேசத்து மலையில் ஒன்றில் பலியிடணும்னு சொல்லிக்கிட்டு பலியிடுறதுக்கு அப்பாவும் மகனுமா போறாங்க. ஆபிரகாமும் ஈசாக்கும். சற்றேறக்குறைய அப்பொழுது ஈசாக்குக்கு 16 வயசு இருக்கலாம், 16 வயசு தான் சொல்றாங்க. ஒரு பெரிய விறகுக்கிட்டைய தள்ள தூக்கிட்டு அப்பாவுக்கு பின்னாடி போறாரு. அவரு போகும்போது அவர் கேட்கிறாரு அப்பாட்ட, அப்பா தகன பலிக்கு ஆட்டுக்குட்டி எங்க? இப்போ ஆபிரகாம் என்ன சொன்னாரு, ஆண்டவர் பார்த்து கொள்வார். இந்த வார்த்தையை ஆண்டவர் அங்கீகரித்தாரு. கல்வாரியில கோர சிலுவையில ஆண்டவர் அடிக்கப்பட்டாரு. சிலுவை மரத்தை தீட்டு பண்ணார் இல்லைங்களா? தனக்கு முற்றிலுமாக பிதாவாகிய தேவனுக்கு அவர் தன்னை அர்ப்பணித்த ரெண்டு விதத்தில் எழுதப்பட்டிருக்குது. அவர் பலியா போயிட்டாரு. ஆனா இந்த இடத்துல பாருங்க, ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஈசாக்கை கொடுத்தாரு. ஈசாக்கும் அதே கான்செப்ட் தான். தகப்பனுடைய வார்த்தைக்கு அவன் கீழ்ப்படுகிறான். இந்த தலையில சுமடு விறகு சுமடு சுமந்துட்டு போறான். கல்வாரி அந்த மலையில அவன் என்ன செய்யறான்னா சர்வாங்க தகன பலியா தன்னை அவன் ஒப்பு கொடுக்குறான், படுத்துட்டான். அவர் ஆபிரகாம் வெட்டுறது கத்தி எடுக்கிறாரு. அப்பந்தான் கர்த்தர் தூன்னு சொல்றாரு, போதும், நீ உண்மையிலேயே ஆண்டவருக்கு பயந்தோன்னு நான் அறிஞ்சிருக்கிறேங்கிறாரு. ஓகேங்களா? அப்போ யாருடைய வாழ்க்கையில அர்ப்பணிப்பு, யாருடைய வாழ்க்கையில தகப்பன் சொல்ல கேட்டு, யாருடைய வாழ்க்கையில சிறு வயசுலயே தன்னை அர்ப்பணிக்கிறாங்களோ அந்த வாழ்க்கை ரொம்ப பிரயோஜனமா இருக்கும். நீங்க பழைய ஏற்பாட்டிலையும் உண்டு, புதிய ஏற்பாட்டிலையும் உண்டு. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக.
உன் வாழ்க்கையில நன்மை கிடைக்கிறதுக்கு, உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கிறதுக்கு நீ எந்த அளவு தகப்பன தாயை கனம் பண்றியோ அந்த அளவு தான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். பழைய ஏற்பாட்டிலையும் இருக்குது, புதிய ஏற்பாட்டிலையும் இருக்குது. இந்த ஈசாக்கு பாருங்க, சின்ன வயசுல இருந்து தகப்பனுடைய வார்த்தைக்கு அப்படியே கட்டுப்படக்கூடியவன். மாத்திரமில்ல, தகப்பன் சொல்லப்படி அப்படியே செய்யறான்னா தன்னை பலியாக முதலாவது அவன் என்ன செய்யறான்னா தன்னை ஒப்பு கொடுத்துட்டான், இப்ப படுத்துட்டான். அப்பா வெட்ட வேண்டியது மட்டும்தான் பாக்கி. இந்த சுபாவங்கள்லாம் எவ்வளவு நல்ல சுபாவங்கள் பாருங்க. உங்க வாழ்க்கையில இன்னைக்கு 100 மடங்கு ஆசீர்வதிக்கப்படணும்னா முதல்ல அது உங்களுக்கு கீழ்ப்படிதல் முக்கியம், ரெண்டாவது அர்ப்பணிப்பு முக்கியம். ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, ஆதியாகமத்தின் புத்தகம் 26ல 25 வாசிக்கிறேன், கேளுங்க. அங்கே அவன் ஈசாக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு அங்கே தன் கூடாரத்தை போட்டான். எப்படி ஒரு பலிபீடத்தை கட்டுறான்னா, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறான்னா அங்கே தன் கூடாரத்தை போட்டான் என்ற விதத்தில் எழுதப்பட்டிருக்குது. அப்போ ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை போல தேவனுக்கு பலிபீடம் கட்டி தேவனை ஆராய்க்கக்கூடிய மனுஷனா இருந்தான். ஆனா ஆபிரகாமுடைய மற்ற பிள்ளைகள் அப்படி செய்யலை. ஆபிரகாமுடைய ஒரே பிள்ளை அவன் தான் வம்ச வாரிசு, தேவன் கொடுத்த வாக்குத்தின்படி பிறந்த பிள்ளை. அப்போ அவன் பாருங்க, இந்த சின்ன வயசுல இருந்து அவன் என்ன செய்யறான்னா தேவனுக்கு பலிபீடம் கட்டுறான், தேவனை ஆராதிக்கிறான், தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்றான். ஒரு மனுஷனை எடுத்தெடுப்புல ஆண்டவர் உயர்த்த மாட்டாரு. நான் லைஃப்ல போக்குறேன், ஒரு சொல்லுவாங்க, எனக்கு ஆண்டவர் எல்லாம் கொடுக்கணும் பாரு, ஆண்டவர் எல்லாம் கொடுப்பாரு. ஆனா உங்களுடைய சுபாவங்களை அவர் பார்க்கிறாரு, உங்களுடைய சூழ்நிலையை அவர் பார்க்கிறாரு. வசனம் சொல்லுது இல்லைங்களா, கர்த்தர் மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தர் என்ன செய்வாரு? இருதயத்தை பார்ப்பாரு. அந்த நல்ல ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தை பார்க்கிறாரு. எங்க போனாலும் இவன் என்ன செய்யறான்னா கர்த்தருக்கு பலிபீடம் கட்டி கர்த்தர் நாமத்தை என்ன செய்யறான், தொழுது கொள்றான். அடுத்தது இன்னொரு வசனம் கவனிங்க. இவனுக்கு மேரேஜ் ஆனது ஆக்சுவலி 40 வயசுல வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. அந்த வயசுல கூட அவன் என்ன செய்வான்னா நல்ல தியானம் பண்ணக்கூடிய பழக்கம் உள்ளவன். என்ன பழக்கம்? தியானம். தியானம்னா என்ன? மெடிடேஷன். தியானம்னா என்ன? மெடிடேஷன். வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. சங்கீதக்காரனே தாவீது சொல்வாரு, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். முதலாவது இந்த இடத்துல பார்க்கிறோம், ஆதியாகமத்தின் புத்தகம் 24:63. ஈசாக்கு சாயங்கால வேளையிலே தியானம் பண்ண வெளியே பிறந்த போது. தியானம்னா என்ன? மெடிடேஷன் சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த நேரத்தில் அவனுக்கு கல்யாணமும் ஆகல, 40 வயசு தியானம் பண்றான். உண்மையிலேயே தன்னுடைய தகப்பனுக்கு ஆண்டவர் கொடுத்த எல்லா நன்மைகளையும் அவன் நினைச்சு பார்த்துட்டு இருக்கலாம். தன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்த எல்லா காரியங்களையும் நினைச்சு பார்த்துட்டு இருக்கலாம். நன்றியறிதல்னு சொல்றாங்க இல்லைங்களா? அவனை நினைச்சு நினைச்சு அவன் தியானிக்கிறானா. உங்களுடைய வாழ்க்கையில தேவன் உங்களை உன்னதமான ஸ்தானத்தை கொண்டு போகணும்னா உங்களுடைய வாழ்க்கையில தேவன் உங்களுக்கு இதுவரைக்கும் என்ன செஞ்சாரோ அதை நீங்க தியானிச்சு பார்க்கணும். எத்தனையோ மக்கள் பழைய லைஃப்பை மறந்துடுவாங்க, இப்போ உள்ள லைஃப்பை மாத்திரம் பார்க்குறாங்க. தயவுசெய்து அப்படி இருக்காதீங்க. நீங்க ரட்சிக்கப்பட்ட நாள்ல இருந்து அபிஷேகிக்கப்பட்ட நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் தேவன் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களை செஞ்சாரோ அதெல்லாம் நீங்க நல்லா நீங்க தியானிச்சு பாருங்க. அந்த புலகம் யார்கிட்ட இருந்தது? ஈசாக்கிட்ட இருந்தது. அவன் மாத்திரம் இல்ல, அவனுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல ஒரு சுபாவம் இருந்தது பாருங்க. ரொம்ப பிடிக்கும் எனக்கு. இந்த காலத்துலலாம் பாருங்க, ஒரு கணவன் மனைவி திருமணமாகி கொஞ்சம் அப்படி லைஃப் போகுதுன்னு வைங்களேன், அந்த லைஃப்ல குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தா முதல்ல பெண்களை குறை சொல்லுவாங்க. யாராக இருந்தாலும் அப்படித்தான். நான் லைஃப்ல பார்க்குறேன், ஒரு குழந்தை லேட்டாக பிறக்குதுன்னு வைங்களேன், குழந்தைய டக்குன்னு அம்மாவை சொல்றாங்க, நான் உங்க மகளுக்கு இன்னும் எதுவும் நல்லது நடக்கலையான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் தான் நல்லா அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் பாருங்க, யார் யார் வேதத்துல லேட் குழந்தைய பெற்றுக்கிட்டாங்களோ அவங்களோட வாழ்க்கையில அந்த குழந்தைகள் அவ்வளவு சூப்பர் ஸ்பெஷாலிட்டியா இருக்கும். இங்க சாமுவேல் தீர்க்கதரிசி எடுத்துக்கோங்க, அவங்க அம்மா மலடின்னு வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. ஆனால் அதே சமயத்துல தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணும்போது அவர் அவளுக்கு குழந்தைய கொடுக்குறாரு. சாமுவேல் 1ஆம் நம்பர் தீர்க்கதரிசி. ஓகேங்களா? சரியான மனைவியா எலிசபெத்து, அந்த அம்மாவுக்கு ரிட்டர்ன் வரைக்கும் அவங்களுக்கு குழந்தை இல்லை. அதுக்கு பின்னாடி தான் அவங்களுக்கு குழந்தைய கொடுக்குறாரு யோவான் ஸ்நானகன். வேதத்துல எல்லாமே அப்படித்தான். அப்போ இந்த இடத்துல பாருங்க, அவங்க மனைவிக்கு ஒரு பிரச்சனை வந்துடுது. நீங்க 25ஆம் அதிகாரத்துல 21 வசிங்க. மலடியா இருந்த தன் மனைவிக்காக ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்தார். கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டு அருளினார். அவன் மனைவி ரெபெக்காள் கர்ப்பந்தரித்தார். பாருங்க, மனைவிக்கு குழந்தை இல்லை. அந்த நாட்கள்ல ஓல்டு டெஸ்ட்மெண்ட்ல 2 மனைவிகள் 3 மனைவிகளாம் சர்வசாதாரணம் இல்லைங்களா? ஆனா இவன் அப்படி செய்யல. மனைவிட்டு ஒரு குறை இருந்தது. இந்த மனைவிக்கு அவன் தேசத்துல ஜெபிச்சான்னா ஆண்டு அவளுக்கு குழந்தைய கொடுத்தாருன்னா வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. ஓகேங்களா? இதெல்லாம் அவனுடைய நல்ல சுபாவங்கள். அவன் தேசத்துல விதைச்சான், ஒரு மடங்கு ஆண்டவனை பிளஸ் பண்ணாரு, டெவலப் பண்ணானா, எல்லாம் நல்ல காரியங்கள். பேசிக்காக பாருங்க, உண்மையிலேயே தன்னுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்து அவன் தெய்வத்துக்கு மேல அவ்வளவு பாசமா இருந்தான். கர்த்தருக்கு மேல அவ்வளவு பாசமா இருந்தான். நான் பாருங்க, முதலாவது அவனுடைய கீழ்ப்படிதலை குறித்தும் அவனுடைய ஒப்பு கொடுத்தலை குறித்தும் வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது மோரியா தேசத்து மலையில. ஓகேங்களா? ரெண்டாவது பாருங்க, அதே திருமுறை என்ன சொல்லுதுன்னு சொன்னா, தன்னுடைய தகப்பனாகிய ஆபிரகாமுடைய தேவனுக்கு பலிபீடம் கட்டி கர்த்தர் நாமத்தை தொழுது கொண்டானா. நீங்க யாரா இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில முதலாவது கீழ்ப்படுதல் என்ற சுபாவம் வேணும். தகப்பனாகட்டும், தாயாகட்டும், தேவனாகட்டும், நீங்க எந்த அளவு கீழ்ப்படுகிறீங்களோ அந்த வார்த்தையை அந்த காரியங்களை ஆண்டு பார்க்கிறாரு. ரெண்டாவது உங்களுடைய அர்ப்பணிப்பு ஆண்டு பார்க்கிறாரு. சாவா கூட தன்னை ஒப்பு கொடுத்துடுறான் தன்னுடைய தகப்பன் வார்த்தை கீழ்ப்படிந்து. அப்போ தகப்பன் சொல்றாரு, திரும்பி வருவோம்னு சொல்றாரு. அந்த இடத்துல ஆபிரகாமுடைய விசுவாசம் பார்க்கிறோம். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, தயவா சொல்றேன், அர்ப்பணம் சொல்லணும். அவர் என்னுடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்வார். திருமுறை சொல்றது இல்லையா, தேவர் சகலத்தையும் செய்ய வல்லவர், தேவர் செய்ய நினைத்த காரியம் ஒருபோதும் தடைபடாது. வெளியே பாருங்க, அவர் அவனை ஈசாக்கு கொண்டு அவன் பெரிய பிளானிங் வச்சிருந்தாரு. அதுக்கு அவனுடைய அர்ப்பணிப்பும் ஒரு காரணமா இருந்தது. மூணாவது நம்ம வேதத்துல வாசிக்கிறோம், அவன் எங்க போனாலும் சரி கர்த்தருடைய நாமத்துக்கு பலிபீடம் கட்டி கர்த்தருடைய நாமத்தை அவன் என்ன செய்வான், தொழுது கொள்வான். யாரெல்லாம் நல்ல தேவனை ஆராதிக்கிறாங்களோ, யாரெல்லாம் தேவனுடைய நாமத்தை கையெடுத்து கும்பிடுறாங்களோ, யாருக்கெல்லாம் தேவ பக்தி தேவ பயம் இருக்குதோ அவங்களும் ஈசாக்கு மாதிரி 100 மடங்கு ஆசீர்வதிக்கப்படுவாங்க. பார்க்குறோம். அடுத்து என்ன சொல்ற வசனம் என்ன சொல்லுன்னு சொன்னா, அவன் மனைவிட்ட ஒரு குறை இருந்தது, சொல்லி சொல்லி காணிக்கல, அவளுக்காக ஜெபம் பண்ணான். ஆண்டு அவனுக்கு அவனுடைய ஜெபத்தை கேட்டு அவன் மனைவிக்கு குழந்தைய கொடுத்தாருன்னு வேதத்துல எழுதப்பட்டிருக்கு. இப்படி எத்தனையோ அவனுக்கு நல்ல காரியங்கள் உண்டு. ஆகவேதான் பாருங்க, அந்த ஆக்சுவலாக 100 மடங்கு ஆசீர்வதித்தான் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்குது. அந்த ஆசீர்வாதத்தை அவன் பெறும்போது பெலிஸ்தர் அவன் மேல பொறாமை கொண்டு எங்கெல்லாம் இவன் போறானோ அங்கெல்லாம் அவங்கள கிணத்தை அங்க மண்ணு வாரி போட்டுடுறாங்களாம். எதுவுமே பேசல, அவங்க துன்பப்படுத்துறாங்க, அவன் அகன்று போயிட்டே இருக்கிறான். இந்த நல்ல காரியங்கள் எல்லாம் ஆண்டு பார்க்குறாரு, அவருக்கு பிரியமா இருக்குது. இந்த 100 மடங்கு பிளஸ் பண்ணிட்டார். ஒரு மனுஷன் ஆண்டு ஆசீர்வதிக்க நினைச்சா யாராலையும் மாற்ற முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவர் 100 மடங்கு உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கணும்னா முதல்ல நீங்க என்ன செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கீழ்ப்படியுங்க. தேவனுடைய கட்டளைகளா இருந்தாலும் சரி, உங்களுடைய பெத்த தகப்பன் தாயா இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய தகப்பன் தாயா இருந்தாலும் சரி, முதல்ல நீங்க கீழ்ப்படியுங்க. ரெண்டாவது அர்ப்பணிங்க. ஆண்டவரை நீர் தான் சரணாகதி, உம்மத்திர உங்களுடைய வாழ்க்கையில எதுவுமே கிடையாது. இந்த அர்ப்பணிப்பு. மூணாவது, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களுடைய எந்த சூழ்நிலையா இருந்தாலும் சரி, நீங்க என்ன செய்யுங்க, ஒரு மாதிரி நீங்க என்ன செய்யணும்னா அவருடைய நாமத்தை தொழுது கொள்ளணும், பலிபீடம் கட்டணும். யாரெல்லாம் தங்களுடைய சரத்தை பலிபீடமா ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்குறாங்களோ இந்த சரத்துல ஆண்டவர் வாழ்வாருங்க. அது நிச்சயமா உண்மை. ஒரு மனுஷனுடைய சரீரம் தேவனுடைய ஆலயம் சொல்றாங்க இல்லையா, உடம்பு அவ்வளவு பத்திரமா வச்சிருந்தான். 40 வயசுல கல்யாணம் பண்ணானா. இந்த காலத்துல யார் 40 வயசுக்கு சுத்தமான வாழ்க்கை செய்யறாங்க?
அவன் 40 வருஷம் கல்யாணம் உட்காந்துக்கிட்டு பாருங்க, தன்னுடைய அப்பாவுடைய சர்வன்ட் பார்த்த பொண்ணை எந்த அப்செக்ஷனும் சொல்லாம அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிட்டானா. வசனம் இருக்குது இல்லையா? அவனுக்கு தியானம் செய்யக்கூடிய பழக்கம் இருந்தது. மனைவிட்ட ஒரு குறை, அந்த மனைவிக்காக ஜெபம் பண்ணி அந்த குறைய ஆண்டோட சொல்லி நிவர்த்தி பண்ணிக்கிட்டான். குழந்தை பாக்கியத்தை பெற்றுக்கொண்டான். அவனை பற்றி எத்தனையோ நல்ல காரியங்கள் உண்டு. அந்த சுபாவங்கள் தான் அவனை 100 மடங்கு பிளஸ் பண்ணுச்சு. உங்களையும் ஆண்டவர் 100 மடங்கு பிளஸ் பண்ண வல்லமையுள்ளவராக இருக்கிறாரு. நீங்களும் இதே காரியங்களை செய்யுங்க. ஜெபம் பண்ணுவோமா? கர்த்தாவே, ஆபிரகாமுக்கு இருந்த அவருடைய மகனாகிய ஈசாக்குக்கு இருந்த இந்த நல்ல சுபாவங்கள் இந்த வார்த்தையில கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளையோட சிரசிலும் அப்படியே பலிக்கட்டும் ஆண்டவரை. ஒவ்வொருவரும் ஆண்டவரை உண்மை நேசிக்கிறவர்களாக, பெற்றோர்களை கனப்படுத்துகிறவர்களாக, உம்மிடத்தில் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்களாக, உமக்கு எங்கு சென்றாலும் ஆண்டவரை துதிகளை செலுத்தி சோத்திரங்களை செலுத்தி உம்மை மையப்படுத்துறவர்களாக காணப்பட உதவி செய்வராக. எல்லாற்றுக்கும் மேலாக பொறுமையாக இருந்து ஆண்டவரே சோத்திரம் பாக்கியங்களை பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். அவன் 40 வயசு வரைக்கும் பொறுமையா இருந்தான். ஆண்டவர் நல்ல ஒரு ரெபெக்காளை குறித்தார். 60 வயசு வரைக்கும் குழந்தை, அவன் மனைவி குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தா இவன் ஜெபம் பண்ணி குழந்தை பாக்கியத்தை கொடுத்தார் ஆண்டவரை. இதை அவனுடைய வாழ்க்கையில வர வர டெவலப் பண்ணி மகா பெரியவனாக மாற்றினீர் ஆண்டவரை. அந்த கிருபையை இந்த வாரத்தில் கேட்கிற ஒவ்வொரு ஜனங்களுக்கும் தாரும். உங்களோட நாமம் மையப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.